ஸ்தோத்திரம். லூக்கா 19ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள். Luke chapter 19 verses 1 to 10. இந்த பேசேஜில் பார்க்குறோம், இயேசு கிறிஸ்து எரிகோ வழியாக நடந்து போறாரு. அப்படி எரிகோ வழியாக நடந்து போறப்ப அவர் ஒரு மனுஷனை சந்திக்கிறாரு. அந்த மனுஷன் பேர் தான் சகேயு. அந்த சகேயு அப்படின்ற மனுஷன் எப்படிப்பட்டவனா இருந்தானா, அவன் ஒரு லீடரா இருந்தான், ஆயக்காரனுக்கு தலைவனா இருந்தான், அவன் ஐஸ்வர்யவானா இருந்தான், அவன் வந்து ஒரு செல்வந்தனாக இருந்தான் என்று சொல்லி பைபிள் சொல்லுது. அது மட்டுமல்ல, அவன் இயேசு கிறிஸ்து எப்படிதான் இருப்பாரு, அவர் வந்து உயரமா இருப்பாரா, குட்டையா இருப்பாரா, அவர் சிகப்பா இருப்பாரா, கருப்பா இருப்பாரா, அவர் எப்படியெல்லாம் இருப்பாருன்னு சொல்லி அவரை பார்க்க வகை தேடினான் அப்படின்னு சொல்லி மூன்றாவது வசனத்துல வாசிக்கிறோம் பாருங்களேன். லூக்கா 19:3, இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான். ஆனா இவன் எப்படிப்பட்டவன் சொல்லி பார்க்கும் பொழுது, இவன் ஒரு லீடர் மட்டுமல்ல, இந்த சகேயு அப்படின்ற மனுஷன் ஒரு செல்வந்தன் மட்டுமல்ல, அதாவது ஒரு ஐஸ்வர்யவான் மட்டுமல்ல, அவன் பணக்காரனா இருந்தாலும் கூட இயேசு கிறிஸ்துவ அவன் பார்க்கணும்னு சொல்லி அவன் என்ன பண்றான்னா தேடினான். அவன் சரீர அளவுல அவன் ஒரு குட்டையாக இருந்தபடினால், அவன் ஒரு குள்ளனானா இருந்தபடினால் அவன் வந்து ஒரு மரத்தின் மேல் ஏறுகிறான். அந்த மரத்தின் பெயர் தான் காட்டு அத்தி மரம். சாதாரண அத்தி மரம் இல்ல, அந்த காட்டு அத்தி மரம் என்று சொல்லி பார்க்கும்பொழுது அதுல முட்கள் நிறைய இருக்கும். அந்த முள் வந்து அவனுடைய உடம்பை கண்டிப்பாக குத்தி இருக்கும். அவன் அதையும் பொருட்படுத்தாமல் இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அந்த மரத்தின் மேலே ஏறுகிறான். அந்த மரத்தின் மேலே ஏறுறான். ஏறி இயேசு கிறிஸ்துவை கடைசியில பார்த்தானா இல்லையா என்று சொல்லி நான் தொடர்ந்து பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து அந்த இடத்தின் வழியாக வர்றாரு. சோ இந்த சகேயு என்ன பண்றான், அண்ணார்ந்து பார்த்து இயேசு கிறிஸ்துவை கண்டுக்கிறான். இயேசு கிறிஸ்துவும் சகேயுவை பார்க்கிறாரு. சகேயுவை பார்த்து சொல்லுகிறார், சகேயுவே, நீர் சீக்கிரமா இறங்கி வா, நீ சீக்கிரமா இறங்கி வா, நான் இன்றைக்கு உன்னுடைய வீட்டிலே நான் தங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து யார்கிட்ட சொல்றாருன்னா, அந்த ஆயக்காரனுக்கு தலைவனும் ஐஸ்வர்யவானும் சரீர அளவுல குள்ளனுமா இருந்த அந்த சகேயுவை பார்த்து சொல்லுகிறார், நான் இன்னைக்கு உன்னோட வீட்டுல தங்கணும்பா, அதனால நீ சீக்கிரம் என்ன பண்ணு, கீழே இறங்கி வா அப்படின்னு சொல்லி, சீக்கிரம் காட்டத்தி மரத்துல வந்து இறங்கி என்னோட வாப்பா, என்னை உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அவன் என்ன பண்றான்னா, ரொம்ப குடுகுடுன்னு சீக்கிரமா இறங்கி வந்து சந்தோஷத்தோட அவரை அழைத்து கொண்டு போகிறான். இப்ப இயேசு கிறிஸ்துவும் சகேயுவும் சந்தோஷமா சகேயு வீட்டுக்கு போறாங்க. அதை கண்ட யாவரும் இவர் பாவியான மனுஷனிடத்தில் தங்கும் போகிறார் என்று சொல்லி முறுமுறுக்கிறாங்களாம். அப்ப சகேயு எப்படிப்பட்டவன் இந்த வசனத்துல இருந்து தெரிய வருது, அவன் ஒரு பாவியாகவும் இருந்திருக்கிறான். ஏன் பாவி? அவன் அநேகமாய் அவன் வரி வசூல் செய்திருக்கிறான். ஏன் சொல்லி பார்க்கும் பொழுது அவன் ஐஸ்வர்யவனாய் இருக்கிறான் என்று சொல்லி வேதாகமம் தெளிவாய் சொல்கின்றது. அப்படிப்பட்ட ஐஸ்வர்யம் நல்ல வழியிலே சேர்ந்ததா என்று சொல்லி பார்ப்போமானால் அது இல்லை என்று சொல்லி இந்த இடத்துல நாம் பார்க்கின்றோம். ஒருவேளை அநேகர் இடத்துல அவன் வரியை அவன் வசூலித்தபடினால் அவன் செல்வந்தனாக இருக்கக்கூடும். அப்ப இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து அவன் பாவியா இருந்தாலும் கூட, அவனுடைய வழி தாறுமாறாக இருந்தாலும் கூட அவனை நேசிக்கிறார். அவனுடைய வீட்டிலே தங்கும்படியாக அவர் போகிறார். இயேசு கிறிஸ்து சென்கிறார். சென்றது மாத்திரமல்ல, சுத்தி இருந்த மனுஷங்க எல்லாரும் சொல்றாங்க, இவர் பாவியான மனுஷனிடத்தில் தங்க போகிறாரே, இயேசு கிறிஸ்து ஏன் இப்படி செய்றாரு அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை பார்த்து எல்லாரும் முறுமுறுக்கிறாங்களாம். அப்ப 8வது வசனத்துல பாருங்க, சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்தியில நான் பாதியை ஏழைக்கு கொடுக்கிறேன், நான் யார் இடத்துலாச்சும் தப்பா வாங்கினது உண்டானால் அதை என்ன பண்றேன், 4 டைம்ஸ் நான் திருப்பி செலுத்துறேன்.
அதாவது 4 ரூபாய் வாங்கியிருந்தா அதை 16 ரூபாயா திருப்பி தரேன் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு பொருத்தனையை வந்து இயேசு கிறிஸ்து கிட்ட சகேயு சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவும் இவனுடைய உள்ளத்தை பார்த்து, நீ திருந்திட்டப்பா அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து அவனை நோக்கி, இன்றைக்கு நான் உன்னுடைய வீட்டுக்கு தங்க வந்தேன், அதனால இந்த வீட்டுக்கு என்ன கிடைத்தது? ரட்சிப்பு கிடைத்தது. இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். இப்ப இயேசு கிறிஸ்து சகை வீட்டுக்கு சென்றது எதனால? ஒரு பாவியாகிய அவனை மன்னிக்க அவர் இயேசு கிறிஸ்து வீட்டுக்கு சென்றார். நம்மளும் கூட இந்த உலகத்துல ஒருவேளை ஐஸ்வர்யவானாக இருந்த அவனால அவன் பாவம் செய்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்மளும் கூட ஒருவேளை நம்ம ஐஸ்வர்யவானா இல்லாம இருக்கலாம். ஆனா நிறைய நேரங்கள்ல நம்ம பாவம் செய்கிறவர்களா இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவ நம்முடைய வீட்டுக்கு அழைத்து செல்வோமா? சகேயு தேடினான், ஓடினான், மரத்தின் மேல் ஏறினான், இறங்கினான், அழைத்துச் சென்றான் இயேசு கிறிஸ்துவை. நாமும் அழைத்துச் செல்வோம், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.